ஹாய் மக்களே, இந்த மாதம் பேரீச்சம் பழம் மாதம். மரத்துலேருந்து பறித்து உடனே எடுத்து வர்றதுங்க ஃப்ரெஷ்ஷான பழம். இந்த பழம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. அப்படி சாப்பிட்ருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Dubai Rajali சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிஸ்மில்லா. மூணு கலர் பழம் இருக்குங்க. ஒன்று இது ஒரு கலரு, பச்சை கலரு, இது கொஞ்சம் மஞ்சள் கலரு, இது கொஞ்சம் இந்த கலர் ப்ரௌன் கலருங்க. மூணும் மூணு டேஸ்ட்டு. இது ஒன்று டேஸ்ட் பார்க்குறேன், பச்சை கலர் உள்ளது. ஆ, இந்த காயே சூப்பராக இனிக்குது காய். இதை பார்ப்போம். ம், இது அருமையாக இருக்குது. இது ஒரு டேஸ்ட்டு. இந்த பாருங்க, இது ஒரு டேஸ்ட், மஞ்சள் கலர். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆஹா, எப்படி இருக்குங்க?